ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் நம்ம பண்ணையில் எப்படி வந்து நாட்டுக்கோழி வந்து பராமரிக்கணும்னு சொல்லி பார்த்தோம். முருங்கைக்காடை சுற்றி எப்படி வலை போட்டு நாட்டுக்கோழி விட்டுருந்தோன்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோவில் இரவு நேரத்தில் நாங்கள் எப்படி கோழிகள்லாம் வந்து அடைக்கிறோம்னு சொல்லி வந்து பார்க்க போகிறோம். பார்த்திங்கனாவே தெரியும் குஞ்சு கோழியெல்லாம் எப்படி வந்து கூண்டில் அணைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நைட் ஆனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுவே போய் அணைஞ்சிக்கும், நம்ம பெருசாக அடைக்க வேண்டியதில்லை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடக்நாத் கோழி குஞ்சு. இதுக்குன்னு தனியாக ரூம் போட்டு தனியாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஒன்றா விட்டால் கண்டிப்பாக வந்து நாட்டுக்கோழி கூட கிராஸ் ஆயிரும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி தனியாக ஒரு ரூமில் வந்து கடக்நாத்தை மட்டும் நாங்கள் தனியாக பராமரிச்சிட்ருக்கோம். சாயந்தரம் கொஞ்ச நேரம் நீக்கி விடுவோம், அப்புறம் அதுவே போய் மேய்ச்சல் போயிட்டு திருப்பி வந்து அணைஞ்சிக்கும். ஸோ இதெல்லாமே நாட்டுக்கோழி. ஸோ இதெல்லாமே எப்படி வந்து அணைஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்கள். எல்லாமே மேக்ஸிமம் வந்து மேலே ஹைட்டாக இருக்கிற இடத்துல தான் அணைஞ்சிருக்கும். பார்த்திங்கன்னா இதில் ஒரு நாற்பதுக்கு பக்கமான நாட்டுக்கோழி வந்து அணைஞ்சிருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து மேலே ஏற முடியாதெல்லாம் இந்த மாதிரி கீழே வலையில் ஏறி உட்காந்துக்கும். ஸோ இப்படி தான் வந்து நாங்கள் இரவு நேரத்தில் வந்து நாட்டுக்கோழி வந்து பராமரிக்கிறோம். ஸோ இதனால் வந்து பூனை தொந்தரவு இருக்காது, பாம்பு தொந்தரவு இருக்காது, கீரி தொந்தரவு இருக்காது. ஸோ எதுவுமே வந்து இறக்காது மெயினாக. ஸோ மெயினாக அந்த டோர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஓப்பன்லேயே விட்டுருவோம். எதுவுமே வந்து அந்த வழியாக உள்ளே வராது. ஸோ அதனால் நாங்கள் எப்போவுமே வந்து இப்படியே ஓப்பன்லேயே விட்டுருவோம்.